கணபதியின் மூல மந்திரமான ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை 9 தடவை சொல்லினார் நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு மறையும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி சனி பெயர்ச்சி பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. முதலிலே மேஷ ராசியை சார்ந்தவர்கள் யார்? சோதனை, வேதனை, ரோதனை என்பதை கடந்து சாதனை செய்யக்கூடியவர்கள், துணிச்சல் மிக்கவர்கள், தைரியம் உள்ளவர்கள், வீரியம் உள்ளவர்கள், போராட்ட குணம் உள்ளவர்கள், எதையும் தாங்கி வாழ்க்கையிலே முன்னேறி செல்லுகின்றவர்கள், போர் வீரர்களை போன்று எதிர்ப்புகளை கண்டு அஞ்சாதவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் 29/3/2025 அன்று கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு திரு கணிதபடி தன் பெயர்ச்சியை நடத்த இருக்கின்றார். முதலிலே மேஷ ராசியில் உள் அடங்கியவர்கள் என்னென்ன பாதங்கள்? அஸ்வினி 1, 2, 3, 4 பாதம், பரணி 1, 2, 3, 4 பாதம், கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள் அடங்கியவர்கள்தான் இந்த மேஷ ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். ஏழரை சனி தொடங்கி விட்டது என்று கலங்க வேண்டாம். ஏனென்றால் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இது 3 விதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். யாராருக்கெல்லாம் 1 30 வயதுக்குள் இந்த ஏழரை சனி தொடங்குகிறதோ அவர்களுக்கு மங்கு சனி. 30 வயதிலிருந்து 60 வயதுக்குள்ளான இந்த ஏழரை சனியை சந்திப்பவர்களுக்கு பொங்கு சனி. 60 வயதுக்கு மேலுள்ள ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திக்கின்ற இந்த சனி தங்கு சனி, மரண சனி என்றெல்லாம் கூறுகிறார்கள். அப்பொழுது மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அவரவர்களுடைய வயதுக்கு ஏற்ப மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி என்ற நிலையிலே இது இயங்கும். இதுவும் பொது பலன்தான். இப்பொழுது இயற்கையிலே பாவி என்று கூறப்பட்ட அதே நேரத்தில் இயற்கை அசுபரான சனி அவருக்கு என்று விசேஷமாக மூன்று பார்வைகள் உள்ளன. ஒன்று மூன்றாம் பார்வை, இன்னொன்று ஏழாம் பார்வை, இன்னொன்று பத்தாம் பார்வை. சனி தன்னுடைய திருக்கணிதபடி இவர் 29/3/2025 அன்று தனது பயணத்தை மீன ராசியிலே தொடங்க இருக்கின்றார். இதுவரையில் மேஷ ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் லாப சனி என்று ஒன்றை பெற்று அதன் மூலமாக நன்மையை அடைந்த காலம் முடிந்து இப்பொழுது விரய சனி என்பதை தொடங்க இருப்பதா இந்த காலகட்டத்திலே நீங்கள் விரயத்தை கண்காணிக்க வேண்டும். மேலும் ஏழரை சனி தொடங்கி விட்டது, அதனால் நமக்கு வருத்தங்கள் அதிகமாக இருக்கும் என்ற கற்பனையை உதறி தள்ள வேண்டும். ஏனென்றால் இது பொதுவான பலன். மூன்று நிலையிலே இருப்பவர்களுக்கு, 30 வயதுக்குள் இருப்பவர்களுக்கு இருக்கின்ற தாக்கம், 30 வயதுக்கு மேல் 60 வயதுக்குள் இருக்கின்றவருடைய தாக்கம் வித்தியாசம். வயோதிகத்தை எட்டும் பொழுது 60 வயதுக்கு பிறகு வருகின்ற சனியினுடைய தாக்கம் அது வேறு மாதிரியாக இருக்கும். ஆனால் எல்லோரும் மேஷராசியை சார்ந்தவர்கள் தான், சேர்ந்தவர்கள் தான். அப்பொழுது இந்த நிலை கண்டு பயப்படாமல் இதற்கு உண்டான தெய்வீக பரிகாரங்களை செய்து நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இந்த சனி பெயர்ச்சி எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ராசிக்கு 12வது இடத்திலே அமர்ந்திருப்பதால் 12வது இடம் என்பது ஏழரை சனியின் ஆரம்பமாகும். இது விரய சனியாகும். திடீர் பயணங்கள் உண்டாகும், அலைச்சல்கள் உண்டாகும், விரயங்கள் உண்டாகும், மனதிலே சோர்வுகள் உண்டாகும். இந்த நேரத்திலே மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். திடீர் செலவுகள் கடன்களை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினரிடம் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். மறைமுக தடைகளால் சோர்வும் தாமதமும் ஏற்படும். மற்றவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை குறைத்து கொள்ளவும். ஆசை வார்த்தைகளை நம்பி முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. பிற மொழி பேசும் மக்களால் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். ஜாமீன் விஷயங்களையும் தவிர்ப்பது நல்லது. நெருக்கமானவர்களை பற்றி சில புரிதல்கள், இதுவரை நீங்கள் பார்த்த முகம் வேறு, இனிமேல் நீங்கள் பார்க்கின்ற முகம் வேறு. ஜோதிடம் என்பதே சோதித்து திடம் காண்பதுதான். ஜாதகம் என்பதே நமக்கு சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா.
சாதகமாக இருந்தால் என்னென்ன செய்ய வேண்டும், பாதகமாக இருந்தால் என்னென்ன தவிர்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டாலே, புரிந்து கொண்டாலே, அறிந்து கொண்டாலே நாம் எளிதாக வாழ்க்கையை கடக்கலாம். குடும்பம் மற்றும் பெண்களுக்கு, இந்த மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த திருக்கணித அடிப்படையிலே உருவாகின்ற சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? குடும்ப உறுப்பினர்கள் இடத்தில் பொறுமையை காக்க, பயனற்ற விவாதங்களும் பேச்சுகளையும் தவிர்ப்பது நன்மையை தரும். பெண்களுக்கு எதிர்பாராத சில செலவுகளால் கையிருப்பு குறை. மற்றவர்களை நம்பி செயல்படுவதை தவிர்ப்பது நன்மையை தரும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தந்தையிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் அவ்வப்பொழுது ஏற்பட்டு நீங்கும். சிந்தனைகளிலே இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி சில தெளிவுகளும் பக்குவங்களும் பிறப்பதற்கான சூழல்கள் உருவாகும். மேஷ ராசியை சார்ந்த சேர்ந்த மாணவ செல்வங்களுக்கு இந்த திருக்கணித சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? மாணவர்கள் தங்கள் பாடங்களை அடிப்படையான விஷயங்களில் கவனம் செலுத்துவது நன்மையை தரும். மேல்நிலை கல்வி முன்னேற்றமான ஊழல்கள் உருவாகும். கல்லூரி பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கான சூழல்கள் சாதகமாய் அமையும். எனினும் ஆரோக்கிய விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். ஆசிரியர்கள் இடத்திலே மாணவ செல்வங்கள் அனுசரித்து நடந்து கொள்ளும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த திருக்கணித அடிப்படையிலே கூறுகின்ற சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? உத்தியோகத்தில் பணிகளிலே சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். எதிலும் காலதாமதம் இன்றி பணிகளை நிறைவு செய்வது உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். பணி சார்ந்த பயணங்களிலே அலைச்சலும் ஒரு விதமான சோர்வும் ஏற்பட்டால் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். வேலை மற்றும் பல விஷயங்களில் நீங்கள் பொறுமையை கையாள வேண்டும். சில இடங்களில் திறமைக்கான மதிப்புகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். தனிப்பட்ட விஷயங்கள் உடன் இருப்பவரிடம் பகிர்ந்து கொள்வதை நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். வியாபாரிகளுக்கு, குறிப்பாக மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு திரு கணிதப்படி சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்? வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வதற்கான சூழல்கள் அமையும். அபிவிருத்தி விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவு எடுக்க. கூட்டாளிகள் இடத்தில் இருந்து வந்த வேறுபாடுகளை நீக்கி ஒற்றுமை அதிகரிக்கும். கடன் சார்ந்த உதவிகள் சாதகமாய் அமையும். கமிஷன் துறைகளிலே இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும்.
மருத்துவ தொடர்பான துறைகளில் ஆதாயம், நம்பிக்கை ஏற்படும். நம்பிக்கையான வேலைக்காரர்களும் அனுசரித்து செல்வது தேவையற்ற விரயங்களை தவிர்க்கும். கலைஞர்களுக்கு, மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த திருக்கணித சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் உருவாகும். வரவுகள் மூலம் சேமிப்பும் கையிருப்பும் அதிகரிக்கும். மனதிற்கு பிடித்த விதத்திலே இருக்கும் வீட்டினை மாற்றி அமைப்பீர்கள். சக கலைஞர்களிடம் இருந்து வந்த போட்டிகளும் தடைகளும் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்காலம் குறித்து ஒரு விதமான குழப்பங்கள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். நிதி ஆலோசகர்களுடைய கருத்துகளும் மதிப்பளித்து செயல்படவும். அரசியல்வாதிகளுக்கு, மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு திரு கணித பஞ்சாங்கத்தின் படி சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? அரசியல்வாதிகளுக்கு வரவுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். கட்சி பணிகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவரிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறை. வெளியூர் பயணங்களால் ஆதரவு இன்மையும் ஒருவித அலைச்சலும் ஏற்பட்டாலும் கட்சியில் உங்கள் செல்வாக்கு மேம்படும். சக தொண்டர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கிடைக்கின்ற பொதுவான நன்மைகள் என்னென்ன? மேஷராசி அன்பர்களே, இதுவரை சிந்தனை மற்றும் செயல்பாடுகளில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதிலே இருந்து வந்த தாமதங்கள் விலகும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். எந்த விஷயத்தில் மேஷ ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் கவனம் செலுத்த வேண்டும்? மேஷராசிக்காரர்களே, பேச்சிலும் கண்ணியத்தை கவனத்தையும் கொள்ள வேண்டும். கடன் சார்ந்த விஷயங்களை பொறுமையாக கையாள வேண்டும். வெளிநாடு வர்த்தக விஷயங்களிலே அரசு நிலைப்பாடுகளை அறிந்து செயல்படுவது நன்மையை தரும். இப்பொழுது மேஷ ராசியை சார்ந்தவர்களும் சேர்ந்தவர்களும் செய்யக்கூடிய பரிகார முயற்சிகள் என்னென்ன? 1 இலிருந்து 30 வரை வருகின்ற ஏழரை சனி முதல் சுற்று விரய சனி. இதை பெற்றவர்களுக்கு மங்கு சனி என்று அழைக்கப்படுகிறது. குறிப்பாக இவர்களும் இவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்களும், அது வேலை விஷயமாக இருந்தாலும் சரி, திருமண விஷயமாக இருந்தாலும் சரி, இதர முயற்சிகள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு முறை சனிக்கிழமையிலே திரு நல்லாறு சென்று நல்லாறு குளத்திலே குளிக்க வேண்டும். மிக பழமையான உடையோ அல்லது புதிய உடையோ தானம் கொடுக்காமல் ஏற்கனவே பயன்படுத்தி இன்னும் இதை பயன்படுத்தலாம் என்ற ஒரு நிலையில் உள்ள துணிக்களை குளக்கரையிலே வைத்து பிறர் உபயோகத்திற்கு விட வேண்டும். இந்த மங்கு சனி என்று சொல்லப்படுபவர்கள் திரு நல்லாறு சனி பகவானை மட்டும் வணங்காமல் பின்னால் இருக்கின்ற சக்தி வாய்ந்த சிவனையும் சேர்த்து வணங்க அற்புத பலன்கள் கிடைக்கும். மேலும் பொங்கு சனி உள்ளவர்கள் சற்று வித்தியாசமான ஒரு ஏழரை சனியை கடக்கக்கூடியவர். இது 30 வயதிலிருந்து 60 வயதிலே தொடருகின்ற ஒரு பயணம். இதற்கு இவர்கள் ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு சென்று சனி பகவானை தரிசித்து எங்களிடம் குற்றம் குறைகள் இருந்தால் மன்னித்து போன பிறவியிலே செய்த கர்மங்களுக்கு நாங்கள் தாங்குகின்ற அளவிற்கு எங்களுக்கு துயரங்களை தர வேண்டும், சமாளிக்கின்ற எண்ணங்களை உருவாக்க வேண்டும். அந்த கால பைரவரோடு இருக்கின்ற சனியை பார்த்து பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். மூன்றாவது சுற்று சற்று கொடுமையான சுற்றுதான். 60 வயதுக்கு மேல் ஒரு மனிதனுக்கு என்ன வரும்? வியாதி வரும். உறவுகள் இதுவரை ஆதரித்து வந்தவர்கள் அனைவரும் ஆதரிக்க மறுப்பார்கள். உணவு விஷயத்தில், அவர்கள் வாழ்கின்ற விஷயத்தில், அவர்கள் எதிர்பார்க்கின்ற விஷயத்திலே ஏமாற்றம் வரும். இப்படிப்பட்டவர்களுக்கு அதை தங்கு சனி, மரண சனி, சங்கு சனி என்றெல்லாம் அழைக்கிறார்கள். ஒரு முறை தேனி மாவட்டத்திற்கு சென்று அங்கே இருக்கின்ற சுயம்பு சனியை இவர்கள் சந்திக்க வேண்டும். அந்த சுயம்பு சனியை வணங்கி வர இவர்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை அமையும், நோய் நொடியிலிருந்து விடுதலை பெறுவார். மேலும் பொதுவான அந்த பரிகாரங்கள் என்று அழைக்கப்படுவது என்னவென்றால், கருத்த மேனியை உடைய ஒரு பெரியவருக்கு உங்களால் முடிந்த உணவு சார்ந்த, உடை சார்ந்த, மருத்துவ சார்ந்த வசதிகளை செய்து தரலாம். அது சனி பகவானுக்கு மிக மிக பிடிக்கும். தெரு நாய்களுக்கு உங்களால் முடிந்த உணவுகளை வைத்து கால பைரவரை திருப்தி செய்து சனியையும் மகிழ்ச்சிக்கு உண்டாக்கலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் காகத்திற்கு எள் வைத்து தயிர் அன்னத்தை படைத்து வர இதுவும் அற்புதமான சக்தியை கொண்டு வந்து சேர்க்கும். பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் அதற்கு பிடித்தமான உணவுகளை அளித்து இந்த கோடை காலத்திலே தண்ணீர் வைத்து சனி பகவானை மகிழ்ச்சிக்கு உண்டாக்கி உங்களுக்கு வருகின்ற கர்மங்களின் மர்மங்களை புரிந்து கொண்டு நீங்கள் அதை வெல்லலாம். இப்படிப்பட்ட பதிவை பெற்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். இந்த பதிவிலே மாத பலன் வெளியிடப்படுகிறது, தினப்பலன், ராசி பலன் வெளியிடப்படுகிறது.
குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியும் வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.